என் மக்கா, என்ன யோசனை? ஏன் இந்த பெருமூச்சு? உன்னை பற்றியா? உன் குடும்பத்தை பற்றியா? ஊரை பற்றியா? நாட்டை பற்றியா? இல்லை உலகை பற்றியா? எல்லாம் எனக்கு தெரியாதா? உன்னை விட எனக்கு பொறுப்பும் அக்கறையும் அதிகம். காத்தவன் காப்பவன் காக்கப் போகிறவன் நானே என் மக்கா. கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. உன்னிடம் அகங்காரமாக நடந்து கொண்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். தவறை உணர வைப்பேன். உன்னை பயன்படுத்திவிட்டு உதாசீனம் செய்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ என் பிரியமான பிள்ளை. உன் மனம் கலங்கும் போது நான் உனக்காக வராமல் இருப்பேனா? தைரியமாக இரு. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி உன் மனதில் கவலை, அதற்கு தீர்வு கிடைக்கும். தீர்வை தேடு, நிச்சயம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வர முடியாமல் தடங்கலாக இருக்கிறதே என்று வருந்துகிறாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை வரவைப்பேன் என் மக்கா. கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. எந்த உறவையும் பிடித்து அன்பு எனும் கூட்டில் பத்திரப்படுத்தி வைக்காதே. அவர்களுக்கு அது சித்தரவதை போல் தெரியும். அவர்கள் விருப்பம் போல் உலாவி வரட்டும். சென்ற இடத்தில் உருக்குலைந்து நிற்கும் போது புரியும் உனது அன்பின் அருமை. பத்திரப்படுத்தி வைத்தது உன்னுடைய தவறா, இல்லை பறந்தது அவர்கள் தவறா என்று என் மக்கா. கருப்பன் வந்து இருக்கிறேன் என் மக்கா. ஏன் இப்படி சோகமாக இருக்கிறாய்? நீ வருத்தப்படுகிற அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை. உனக்கு தேவையில்லாததை நான் அகற்றி உள்ளேன். என்னை நினைத்துக் கொண்டிரு, அனைத்தும் சரியாகிவிடும். நான் பொறுப்பு என் மக்கா.